உயர்தமிழ் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொளியில் யாப்பிலக்கணத்தில் அலகிட்டு வாய்பாடு கூறுதல் பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்போது ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அலகிட்டு வாய்பாடு தருக அப்படின்னு கேட்பாங்க. இங்கே வந்து என்ன திருக்குறள் இருக்குது அப்படின்னா, உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு திருக்குறளை இந்த மாதிரி தான் எழுதிடணும். சீர் பாருங்கள், உலகத்தோ டொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இப்போ 7 சீரையும் நாம் எழுதிட்டோம். இப்போ அசை பிரிக்கலாம். பாருங்க, உலகத்தோ குறில் இணை வந்திருக்கு நிறையசை, அடுத்து குறில் ஒற்று வந்திருக்கு நேரசை, அடுத்து நெடில் தனித்து வந்திருக்கு நேரசை. அடுத்த சீர் பாருங்க, டொட்ட குறில் ஒற்று வந்திருக்கு நேரசை, அடுத்து குறில் தனித்து வந்திருக்கு நேரசை. அடுத்த சீர் ஒழுகல் குறில் இணை வந்திருக்கு நிறையசை, குறில் ஒற்று வந்திருக்கு நேரசை. அடுத்த சீர் பல கற்றும், பல குறில் இணை வந்திருக்கு நிறையசை, அடுத்து குறில் ஒற்று வந்திருக்கு நேரசை, அடுத்தும் குறில் ஒற்று வந்திருக்கு நேரசை. அடுத்த சீர் கல்லார் குறில் ஒற்று வந்திருக்கு நேரசை, நெடில் ஒற்று வந்திருக்கு நேரசை. அடுத்த சீர் அறிவிலா குறில் இணை வந்திருக்கு நிறையசை, குறில் நெடில் வந்திருக்கு நிறையசை. ஈற்றுச்சீர் தார் என வந்திருக்கு. இப்போ நெடில் ஒற்று வந்திருக்கு, நெடில் ஒற்று வந்தால் நேரசை. இப்போ அசை பிரிச்சுட்டோம். அடுத்து வாய்ப்பாடு என்னன்னு பார்க்கலாம். இப்போ அசை நிறை நேர், நிறை நேர் வந்தால் நிறை நேர் புளிமா, அதோட நேர் சேர்ந்தால் காய், நிறை சேர்ந்தால் கனி, நிறை வந்து திருக்குறளுக்கு வராது, நேர் மட்டும்தான் வரும். அப்போ காய்ச்சீர் மட்டும்தான் வரும், சரிங்களா? அப்போ நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நேர் தேமா, நிறை நிறை கருவிலம், நேர் நாள். அப்போ ஈற்றசை நேரசையாக இருந்தால் இக்குறட்பா நாள் எனும் வாய்ப்பாடு கொண்டு முடிந்துள்ளது. அடுத்த காணொளியில் மலர் எனும் வாய்ப்பாடு கொண்டு முடியும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.